இப்போ எங்கள் வீட்டில் என்ன செ வாங்கிட்டு வந்திருக்கிறோன்னா, மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை பாருங்கள், நல்லா பாருங்கள். இது வந்து ரத்த பொரியல். இதுக்கப்புறம் ரத்த பொரியல் வந்து நான் செஞ்சிட்டேன். இந்த ரத்த பொரியல் ஏன் சே சீக்கிரம் செஞ்சிட்டேன்னா, இது இருக்க இருக்க அப்படியே உருகி சின்னதாக ஆகிடும். அதனால் வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சிடணும். வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு செஞ்சிடணும். அதனால் இது வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இது நுரையீரல். நுரையீரல் வந்து இன்னும் செய்யலை, இதை அப்படியே வச்சுக்கிறேன். இது வந்து அப்படியே தொக்கா செஞ்சு நைட்டு டிஃபன் கூட வச்சுக்கலாம். அதனால் இதை அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சிக்கன் வந்து இன்னும் செய்யலை. சிக்கன் வந்து குழம்போ இல்லை பிரியாணி இது மாதிரி செஞ்சிடலான்ட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், கால் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த காலும் குழம்பு மாதிரி எதனா வச்சுக்கலாம், அதனால் இதை வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இதுதாங்க இன்றைக்கி என்னுடைய சமையல் வந்து மதியானம் மதியானத்துக்கு சமையல். ஆனால் ரத்தம் வந்து காலையிலே தோசைக்கு தொட்டு என் பிள்ளைக்கு கொடுத்துருவேன் நான். இதுதான் என்னுடைய சமையலுங்க.